நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு நான்கு பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோம்ங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். ஆறு பல் இரண்டாம் ஈத்து நிரசினை மாடுங்க. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா பதினோரு மாதங்களான ஜோடி காளை கன்றுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இறுதி பதிவாக ஏழு மாதங்களான ஒரு காளை கன்றுங்க. நீங்கள் நாம் சொல்கிற விஷயங்களை நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஆறு பல்லுங்க, இரண்டாம் ஈத்து காங்கையும் மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. கறவை வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ரெண்டு, சாயந்தரம் ரெண்டு லிட்டரு கன்றுக்கு போக கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. மாடு ரொம்ப குணமான மாடு, ரொம்ப சாதுவான மாடுங்க. நம்ம கயிறுகள் மூக்கணங்கயிறு, கொம்பு கயிறு எல்லாம் மாற்றிட்டு தெளிவாக தான் நம்ம வீடியோ எடுக்கிறோமுங்க. மாடு வந்து ரொம்ப குணமாக ரொம்ப சாதுவாக நிற்கிது. நீங்கள் எங்கே தொட்டு எங்கே நீவினீங்கனாலும் மடி பின்மடிங்க, நீங்கள் உடம்புல எங்கே தொட்டு நீவினீங்கனாலும் மாடு ரொம்ப குணமாக ரொம்ப சாதுவாக நிற்குங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. ஒரு குணமான மாடு, ரொம்ப சாதுவான மாடு உங்களுக்கு வேணும், கறவைக்கு வேணும் அப்படின்னா இந்த மயில மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஆறு பல்லுங்க, ரெண்டாம் ஏத்து, இன்னும் பத்து நாளில் கன்று ஈனுங்க. மயிலை காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. காம்புகள் நாலு தெளிவாக இருக்குது. நல்ல மடி அமைப்புங்க, மடி நல்லா விட்டுக்கிட்டு வருதுங்க. இன்னும் பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனிருங்க. இந்த மயிலை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நல்ல மாடாக இருக்குது, நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. நல்ல உடசலான மாடாக இருக்குது, நல்ல கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குதுங்க. நல்ல திமிழ் ஏத்தமுங்க, புறவு நல்ல ஏத்தமான புறவு அமைப்பு, நல்ல வாழை இருக்குமுங்க. நல்ல உடம்பு வந்து நல்ல உடசலான உடம்புல தெளிவான மாடாக இருக்குது. உங்களுக்கு இலை மாடாக இருக்கணும், பல்லு பாக்கியில் இருக்கணும், வாங்கிட்டு போய் ஒரு பத்து ஈத்துக்கு நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா இந்த மயிலை மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாடு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாக உண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அல்லது உங்களுடைய தனிப்பட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வீடியோ ஃபோட்டோ அனுப்ப சொன்னாலும் நம்ம அனுப்பலாமுங்க. நீங்கள் அதை பார்த்துட்டும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். நல்ல மாடாக குணமான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பதினோரு மாதங்களான நல்ல அழகு லட்சணமான ஜோடி காளைக்கண்ணுங்க. கன்று ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே கண்ணாக இருக்குங்க. நல்ல கண்ணாக இருக்குது. ஒரு கண்ணுக்கு வந்து மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வந்து வித்தியாசம் இருக்குங்க. ஒரு மாதம் அதிகமாக இருக்கும், பன்னெண்டு மாதம் இருக்குங்க. ஒரு கண்ணுக்கு வந்து பதினோரு மாதம் ஆகுதுங்க. நல்ல கண்ணாக இருக்குது, நல்ல தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. காளைக்கண்ணாக இருக்குது. எட்டு பார்பக்கள் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாதுங்க. வயிறு தொங்கல் கிடையாது, தொப்புல இறக்கம் கிடையாதுங்க. நல்ல வாழை இருக்குங்க. புறவேத்தம் திமிழ் நல்லா ரெட்டை திமிழ் ரெட்டநாடி உடம்புல தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. நல்ல கொம்பு வந்து நல்லா வெளார்க்கும் அமைப்பில் நல்லா பயிர் கொம்பாக இருக்குது. கண் நல்லா குணமான கண்ணாக இருக்குதுங்க. ரொம்ப சாதுவான கண்ணாக இருக்குது. மிரளையோ பதட்டமோ பயமோ எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப குணமான கண்ணாக, ரொம்ப தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. நல்ல உடசலான கண்ணாக இருக்குது. நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையில் பராமரிச்சிங்க அப்படின்னா ஜோடி கண்ணாக நீங்கள் வச்சு வளர்த்திக்கலாமுங்க.
விவசாய பயன்பாட்டுக்கு நீங்கள் உழவுக்கு வேணாலும் வச்சுக்கலாமுங்க, வண்டிக்கு வேணாலும் வச்சுக்கலாம், நீங்கள் எந்த மாதிரியான பயன்பாட்டுக்கு வேணாலும் வச்சுக்கலாமுங்க. ஜோடியாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், அல்லது தனிப்பட்ட முறையில் தனியாக கன்று ஒரு கன்று மட்டும் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த ஜோடி காலக்கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தனியாக உங்களுக்கு ஒரு கன்று மட்டும் வேணும் அப்படின்னா பன்னிரெண்டு மாதங்களான காலக்கண்ணுடைய விற்பனை விலை வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. பதினோரு மாதங்களான காலக்கண்ணுடைய விற்பனை விலை வந்து இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. உங்களுக்கு ஜோடியாக வேணும் அப்படின்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நம்ம குறைஞ்ச விலையில் ஒரு தெளிவான கன்று, நல்ல சாதுவான கண்ணாக, நல்லா திமிலேத்தத்தில் நல்ல முகலட்சணமான கண்ணாக நம்ம ஜோடி கண்ணாக விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்க நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. இந்த மாதிரியான ஜோடி கன்றுகளை வந்து அதிகமாக விற்பனைக்காக வரதில்லைங்க, தனி கண்ணாக தான் வருது. நிறைய பேர் வந்து ஜோடி கன்று வேணும்னு கேட்குறீங்க. இந்த தடவை வந்து ஜோடி கண்ணாக நம்ம போட்டிருக்கிறோம், காலக்கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி உங்களுடைய பயன்பாட்டுக்கு நீங்கள் வளர்த்திக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏழு மாதங்களான நல்ல தரமான பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த ஒரு காலக்கண்ணுங்க. கண்ணுக்கு ஏழு மாதம் ஆகுது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க, கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. முகம் வந்து நல்லா சிறு முகத்தில் நல்லா தெளிவான முக அமைப்பு. கொம்பு வந்து நல்லா பயிர் கொம்புங்க. இப்போ தான் கொம்பு வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு நீளத்தில் இருக்குது. நல்லா பயிர் கொம்பு நல்லா வெள்ளார் கொம்பாக வருங்க. நல்லா திமிலேத்தம்ங்க, நல்லா புறவேத்தம், வாழை இருக்கும், எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. வயிறு தொங்கல் கிடையாதுங்க, குறப்பழுது கிடையாது. எட்டு பார்ப்பர்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா திமிலேத்தத்தில் இருக்குது. உடம்பு நல்லா உடசலான உடம்புங்க. நீங்கள் பருத்தி கொட்டை நல்லா குடிச்சிக்குதுங்க, தீவனம் நல்லா எடுத்துக்குது, மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையில் பராமரிச்சிங்க அப்படின்னா நல்ல கண்ணாக உங்களுக்கு தெளிவான கண்ணாக வந்துடும். ரொம்ப குறைஞ்ச விலையில் ஒரு தெளிவான காளைக்கன்று, ஏழு மாதத்து கன்று, நல்ல கண்ணாக நல்ல குணவனமான கண்ணாக ஒரு கன்று இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த காளைக்கண்ணுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. கண்ணெல்லாம் உடசலான கண்ணாக இருக்குதுங்க, நல்லா தெளிவான கண்ணாக இருக்குது, நல்லா சாதுவான கண்ணாக இருக்குதுங்க. எந்த விதமான குறைகள் இல்லாத ஒரு காலக்கண்ணாக இருக்குது. இந்த கன்று உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்க நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அல்லது நேரில் வந்து பார்த்தும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. நம்ம பண்ணைக்கு நீங்கள் எப்போ வேணாலும் நேரில் வரலாமுங்க. காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். நாம் தொடர்ந்து விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. தொடர்ந்து நம்மளுடைய விற்பனை பதிவை நீங்கள் பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.